ஏசப்பாவுக்கு பயம்னாலே பிடிக்கவே பிடிக்காது. நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க இருட்டை கண்டு பயப்படுறீங்களோ, பேயை கண்டு பயப்படுறீங்களோ, வியாதியை கண்டு பயப்படுறீங்களோ, தரித்திரம் வறுமை கண்டு பயப்படுறீங்களோ, இந்த பயம் என்பது ஏசப்பாவுக்கு பிடிக்காத ஒன்று. எந்த விஷயத்திலும் நமக்கு என்ன ஏற்படக்கூடாது?
பயம்.
பயம் என்பதை வரவே கூடாது. பயம் வரும், தாக்கம் வரும். இதெல்லாம் யாருடைய வேலை? பிசாசுடைய வேலை. பிசாசுடைய தந்திரங்கள்லாம் தெரிஞ்சுங்க. நமக்கு ஒரு பயம் ஏற்படுதா, ஒரு இது பிசாசு கொண்டு வர, பிசாசு கொண்டு வர காரியம், இதுக்கு நான் பயப்படவே மாட்டேன். இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் பயப்பட மாட்டேன் சொல்லுங்க. அப்ப இயேசு என்ன சொன்னாரு? பயப்படாதிருங்கள் சொல்லுங்க,
பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் இயேசு வந்துட்டு இருக்கேன்.
திடன் கொள்ளுங்கள், நான் தான் இயேசு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த சீசர்களுக்கு என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க?
பயம்.
மனசு சாந்தி ஆயிடுச்சு. அப்பாடா, நம்ம தலைவர் தான் வர்றதா கடல் மேல, நான் கூட பேய் பிசாசு நினைச்சு பயந்துட்டேனையா அப்படின்னு சொல்லிட்டு சீசர்கள்லாம் என்ன பண்ணிட்டா என்ன பண்ணிட்டாங்க? அப்படியே மனசு அப்படியே அமைதலா ஆயிடுச்சு. சரிங்களா? பேய் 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 பிசாசு கத்திட்டு இருந்தவங்க என்ன ஆயிட்டாங்க? ஏசப்பா தான் அப்படின்னு சொன்ன உடனேயே சந்தோஷமாயிட்டாங்க. சரிங்களா? ஓகே, அப்போ நம்ம தலைவர் நம்ம ஏசப்பா நம்மள பாதுகாக்க தான் வராரு, நம்மள காப்பாத்துறது தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு சீசர்கள்லாம் நினை நினைச்சிட்டாங்க. அப்போ ஏசப்பா நடந்து வந்துட்டே இருக்கிறாரு. இங்கதான் போட்ல இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஏசப்பா இருக்கிறாரு. சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த இடத்துல போட் இருக்கு, அந்த எய்தாப்புல அந்த சேர்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஏசப்பா நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. இந்த பன்னெண்டு சீசர்கள்ல ஒருத்தர் என்ன தெரியுமா மெயினானது? பேதுரு. சொல்லுங்க பேதுரு.
பேதுரு.
சொல்லுங்க பேதுரு. டீச்சர். ஆ, பேதுருக்கு இங்கிலீஷ்ல என்னது? ஆ, பீட்டருக்கு தமிழ்ல என்னது? ஆ, பரவாயில்லையே, நல்லா கரெக்டா தான் இருக்கிறீங்க. Very good. அப்போ இந்த பேதுரு என்கிற சீசன் என்ன பண்ணா தெரியுமா? ஏசப்பா நீங்க தான் வர்றது உண்மையானா நானும் என்ன பண்ண, இந்த கடல் மேல நடந்து வரணும் அப்படின்னு நீங்க கட்டளை இடுங்க, நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்ற ஆசைப்பட்டு மற்ற சீசர்கள் பதினோரு சீசர்கள் என்ன பண்றாங்க? பயத்துல பொட்டி பாம்பா அடங்கிட்டாங்க. நம்ம ஆள் என்ன பண்றாரு? தைரியம் வந்துருச்சு. ஏசப்பா தான் நடந்து வராருன்னு ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் வந்துருச்சு. அந்த தைரியத்துல நம்ம அண்ணன் என்ன பண்றாரு? பேதுரு அண்ணன், ஏசப்பா நீங்க தான் கடல்ல நடந்து வர்றது உண்மையானா நானும் உங்க உங்களை மாதிரியே நான் நடந்து வர கட்டளை இடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நாம என்ன அந்த இவரு என்ன பண்ணாரு? பேதுரு அண்ணன் நல்ல தைரியமா சொல்லிட்டாரா? அப்ப ஏசப்பா என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? பேதுரு, I am appreciate, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, பரவாயில்ல தைரியமா பேசுற, பரவாயில்ல நீ நடந்து வா என்ன மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏசப்பா எதுவும் இருந்தாலும் வேணாம்னு சொல்லுவாரா?